அணிந்து
உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட.
உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அப்ப நாம ரெண்டாவது எதை மேன்மை பாராட்டணுமா? ஆண்டவரை தான் நாம் என்ன செய்யணுமா? மேன்மை பாராட்டணுமா. நம்முடைய ஞானத்தை நாம் என்ன செய்யக்கூடாது? மேன்மை பாராட்டக்கூடாது. ஞானி தன் ஞானத்தை என்ன செய்யக்கூடாது? மேன்மை பாராட்டக்கூடாது. ஏன்னா ஞானம் என்ன செய்கிறது இல்ல, நம்முடையது இல்ல. ஞானம் யார் தருகிறது? கர்த்தர் தான் தருகிறது. அவரே ஞானமாய் இருக்கிறார், அவரே அறிவாய் இருக்கிறார், அவரே புத்தியா இருக்கிறார். அவர் தான் என்ன செய்கிறார்? நமக்கு ஞானத்தை தருகிறார். அப்ப அந்த ஞானத்தை குறித்து நம்ம மேன்மை பாராட்டுகிறதுல நமக்கு என்ன இல்லை பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஞானம் யாரு? அவராய் இருக்கிறார். அப்ப ஞானத்தை குறித்து, நம்முடைய அறிவை குறித்து நம்ம மேன்மை பாராட்டணும்னா நம்ம யாரை தான் மேன்மை பாராட்டணும்? கர்த்தரை தான் குறித்து மேன்மை பாராட்டணும். ரெண்டாவது சொல்லுகிறார், பராக்கிரமி தன் பராக்கிரமத்தை குறித்து என்ன செய்யக்கூடாது? மேன்மை பாராட்டக்கூடாது. ஏன்னா பலத்தை தருகிறவர் அவர், பராக்கிரமத்தை தருகிறவர் யாரு? அவர் தான். ஏன்னா இன்னைக்கு அநேகர் நல்லா இருக்கிறாங்க, ஆனா என்னவோ எத்தனையோ வியாதிகள் பலவீனத்துல மடிந்து போகிறத பார்க்கிறோம். ஆனா நாம இன்னைக்கு ஜீவனோட சுகத்தோட இருக்கிறோம்னா நம்முடைய உணவு முறைகளோ நம்முடைய பழக்க வழக்கங்களோ இல்ல, கர்த்தர் தான் நம்ம என்ன செய்திருக்கிறார்? பலப்படுத்திருக்கிறார். அப்ப நம்முடைய பலத்தை குறித்து நாம் என்ன செய்யக்கூடாது? உன்னை விட நாம் பலனா இருக்கிற நாம் என்ன செய்யக்கூடாது? அடுத்தவங்களுக்கு முன்பாக நம்ம நம்மை மேன்மை பாராட்டக்கூடாது. இந்த பலனை எனக்கு யார் தந்திருக்கிறார்? ஆண்டவர் தான் தந்திருக்கிறார்னு ஆண்டவரை நாம் என்ன செய்யணும்? மேன்மை பாராட்டணும். அடுத்த சொல்லப்பட்டிருக்கிறது, ஐஸ்வர்யவான் என்ன செய்யக்கூடாது? தன் ஐஸ்வர்யத்தை மேன்மை பாராட்டக்கூடாது. ஏன்னா அந்த ஐஸ்வர்யத்தை தருகிறவர் யாரு? ஆண்டவர். கர்த்தருடைய ஆசீர்வாதமே என்ன தரும்? ஐஸ்வர்யத்தை தரும். அப்ப கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுனாலதான் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல, நம்மிடத்துல ஐஸ்வர்யம் என்ன செய்கிறது? பெருகுகிறது. அப்ப அந்த ஐஸ்வர்யத்தை குறித்து நாம் என்ன செய்யக்கூடாது? இது என்னால உண்டானது, இது நான் சம்பாதித்த ஐஸ்வர்யம்னு நம்ம என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த ஐஸ்வர்யம் யார் தந்தது? கர்த்தர் தந்தது. அது கர்த்தருடைய ஐஸ்வர்யமா இருக்கிறது. அப்ப இந்த உலகத்துல நாம எதை குறித்துமே என்ன செய்யக்கூடாது? மேன்மை பாராட்டக்கூடாது. நம்ம மேன்மை பாராட்டணும்னா யாரை குறித்து மேன்மை பாராட்டணுமா? அவரை குறித்து மேன்மை பாராட்டணுமா? ஏன்னா அவர் என்ன செய்கிறார் பாருங்க, நீதியா இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார் பாருங்க.